Tiruppur மாவட்டம் அவினாசி தாலுக்கா மங்கரசோலை வளையம் கிராமம் தாளக்கரை தோட்டம். நாங்கள் சேனக்கிழங்கு பயிரிட்டிருக்கிறோம். இந்த சேனக்கிழங்கு வந்து எங்களுக்கு வந்து இந்த வேரளவில் இருந்தது. நம்ம ப்ராடக்ட்டு நாங்கள் கொடுத்தோம், சொல்லி கேள்விப்பட்டு நாங்கள் கொடுத்தோம். கொடுத்ததுக்கு முன்னாடி பூரா மஞ்சளாக இருந்தது. கொடுத்த பின்னாடி நல்லா ஈல்டு எங்களுக்கு நல்லா தெரியுது.
கொடுக்கறதுக்கு முன்னாடி சார், இப்போ டாக்டர் சாயில் வந்து யார் மூலமாக அறிமுகமாயிருச்சு உங்களுக்கு?
எங்கள் தினேஷ்ன்ட்டு உள்ளூர்லிங்க, தினேஷ்குமார் சுரேஷ் ரெண்டு பேருக்கு மூலியமாக அறிமுகமானோம்.
ஓகே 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 ஓகே, அறிமுகமாயிருச்சு. இந்த கொடுக்கறதுக்கு முன்னாடி சார் இந்த செடியோட என்னென்ன ப்ராப்ளம் இருந்தது கொடுக்கறதுக்கு முன்னாடி? இங்கே
கொடுக்கறதுக்கு முன்னாடி வேரழுவல் நல்லா இருந்ததுங்க.
தண்டழுகல், வேரழுகல் மற்றும் தண்டழுகல் இருந்தது.
தண்டலுகள் தண்டுகள்
ஓகே, அந்த ரெண்டு பாதிப்பு இருந்ததுனால் இந்த இலையோட கலர்ஸ் எப்படி இருந்தது சார்?
கலர் வந்து மஞ்சள் கலராக இருந்ததுங்க.
இந்த 1.5 ஏக்கர் பூமி இருக்குமில்ல சார், சேனக்கிழங்கு 1.5 ஏக்கர் சார் பர்சன்டேஜை கன்வர்ஷன் பண்ணி போது எத்தனை பர்சன்ட் வந்து அந்த மாதிரி இருந்தது
1.5 ஏக்கர் 1.5 ஏக்கர் பர்சன்ட் பார்த்தீங்கன்னா 60% இருந்தது மஞ்சள் கலர்.
மஞ்சள் கலர்? இந்த டாக்டர் சாயில் கொடுத்து எத்தனை நாள் சார் இப்போ?
இப்போ 25 நாள் ஆச்சுங்க.
ஓகே, 25 நாளில் சார் என்னென்ன மாற்றம் இருக்குதுங்க?
25 நாளில் 90% மாற்றம் இருக்குது,
ஓஹோ, மாறிடுச்சு மாறிடுச்சு.
மாறிடுச்சு. ஒரு
எது சார் வந்து வேரழுகல் இருந்த பிரச்சனை
வேரழுகள் நிறைய இருந்ததுங்க செடியில், இப்போ இல்லைங்க, வேரழுகள் இல்லை, தண்டழுகளும் இல்லை.
இருந்தது, இப்போ தண்டழுகல்? ஓகே, அப்போ வந்து அந்த ஓகே அந்த பச்சையம்ங்கிறது வந்து மாறிடுச்சு.
கலர் சேஞ்ச் ஆகிருக்கு, வந்துருக்கு, மாறி இருக்கு.
அந்த தண்டழுகல் வேரழுகல்ங்கிறது வந்து 100% கியூர் ஆயிடுச்சு இல்லைங்களா சார்?
100 ஆயிடுச்சு. ஒரு
ஓகே முத்து சார், இங்கே நம்ம மண் எடுத்து பார்த்தோம்ல சார், இந்த மண் சார் போடுங்க சார், ஸ்மெல் பண்ணி பாருங்க சார்.
ஆமாங்க சார். ஸ்மெல் பண்ணிப்போம்.
ஸ்மெல் பண்ணால் மழை பெஞ்சதுன்னா எப்படி மண் ஸ்மெல் வருதோ அந்த ஸ்மெல் வருது,
மண்ணு ஸ்மெல் தான் அடிக்குது.
மண் smell.
இன்னும் மணக்குது.
Very good sir.
ஆமாம்
Okay Muthu sir, நம்ம சார் சொன்னார் ஒரு 25 நாளுக்கு முன்னாடி இங்கே வேரழுகல் மற்றும் தண்டழுகல் இருந்தது. இங்கே வந்து இலையில வந்து பச்சையம்ங்கிறது வந்து ரொம்ப குறைந்த அளவில் இருந்தது, எல்லோயிஷ் இருந்தது என்று சொன்னார்ல சார்.
ஆமாங்க, ஆமாங்க.
ஆமாம்.
அதுக்கு காரணம் என்ன, அதுக்கு தீர்வு என்ன, எப்படி வந்து டாக்டர் மூலமாக தீர்வு கிடைச்சிருச்சு?
தீர்வு என்ன? ஓகேங்க சார். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி சார் வந்து இந்த ஃபீல்டுக்கு வந்து எல்லோயிஸ் ஆயிருச்சு, தண்டல்கள் வந்துருச்சுன்னு சொல்லி நம்மளை கூப்பிட்டுருந்தாரு. கொண்டு வந்து அப்ளிகேஷன் கொடுத்தாச்சு. இப்போ ரெக்கவர் ஆகி அந்த வெற்றிகரமாக அந்த ஒரு 25 டேஸில் வந்து சாருக்கு ஒரு உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் தாங்க சார் இதில்
25 days.
ஆ சாட்டிஸ்ஃபேக்ஷன் நல்லா.
அப்படிங்கிற விதத்தில் தான் வந்து நம்ம இந்த வீடியோ பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த
நாங்கள் இதுக்கு சேனக்கிழங்கு தான் கொடுத்தோம். அடுத்தது நீ வாழைக்கு கொடுக்கலாம்னு இருக்கிறோம்.
Super super super.
okay sir, super super super. இந்த தண்டல்கள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஃபங்கஸ்னால வரக்கூடிய ஒரு அழுகல் நோய். இது வந்து பார்த்தீங்கன்னா மண்ணில் வந்து நன்மை செய்யக்கூடிய நுண்ணுயிர்களும் மற்றும் பூஞ்சானங்களும் இல்லாதப்ப பார்த்தீங்கன்னா இந்த தீமை செய்யக்கூடிய ஒரு நுண்ணுயிரி பூஞ்சானம் வந்து மண்ணில் வந்து அதிகப்படியாக இருக்கும். இப்போ டாக்டர் சாயில் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த தீமை செய்யக்கூடிய பூஞ்சானத்தை அழிச்சு அந்த செடி வந்து நோயிலிருந்து மீட்டுருச்சு. நெக்ஸ்ட் வந்து புதுசாக ரூட்டை வளர வச்சு செடிக்கு தேவையான சத்துக்களை மண்ணில் இருந்ததை செடிக்கு வந்து இப்போ அப்டேட் பண்ணியிருக்குது. பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த செடி வந்து பச்சை கலரில் மாறி இருக்குது. இதுக்கு முன்னாடி சார் சொன்னார் மஞ்சள் கலரில் இருந்தது வந்து இப்போ வந்து பச்சை கலராக மாறிடுச்சு. இதுக்கு வந்து பிஹெச் அப்படின்னு சொல்கிற அந்த பிஹெச் வந்து சரியான சமநிலையில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம மண்ணில் விவசாயிகள் கொடுக்கக்கூடிய ரசாயன உரமாகட்டும் இயற்கை உரமாகட்டும் எந்த உரமாக இருந்தாலும் வந்து பிஹெச் சமநிலையில் இருக்கும்போது நல்ல ரூட் வந்து ஜல்லி வேர்கள் அமவேர்கள் வந்து நல்லா இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கொடுக்கக்கூடிய உரங்கள் அனைத்துமே வந்து செடிக்கு வந்து ரீச் ஆகும். டாக்டர் செல் கொடுக்கும்போது ரெண்டு விதமான பெனிஃபிட் ஏற்படுது. அதாவது வந்து நோய் இருந்தாலும் தீர்க்கும், ப்ளஸ் வந்து விவசாயி கொடுக்கக்கூடிய உரங்களை வந்து முழுசா வந்து அந்த பிஹெச் சமநிலைப்படுத்தி முழுசா கொண்டு போய் அந்த செடிக்கு வந்து கொடுக்கும் அப்படிங்க வந்து சொல்லிக்கிறோம் சார்.
சார், அனைத்து விவசாய நண்பர்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க சார் நம்ம டாக்டர் பத்தி?
இது நீ வந்து எல்லா விவசாயிகளுக்கும் நான் வந்து சொல்லாமல் இருக்கிறேன், இந்த மாதிரி நான் பண்ணியிருக்கிறேன். எல்லாரும் நீங்கள் என்னோட பையனை நீங்களும் அடையணும்னு சொல்லாமல் இருக்கிறேன்.
Super sir.
ஏன்னா சார் நம்ம கொடுத்தது ஒரு அமிர்தம் மாதிரி.
ஆமாம், நோய் இல்லை, நோய் ஆமாம், தொந்தரவு இல்லை.
அந்த பூமி தாய்க்கு எதுவும் நோயும் கொடுக்கல, நோவும் கொடுக்கல, தொந்தரவு கொடுக்கல இல்லை சார், செடிக்கு தொந்தரவு கொடுக்கல.
ஆமாம்,
ஏதாச்சும் பாய்சன் கொடுத்திருந்தா பூமி தாய் உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய செல், நம்ம உடம்புல எப்படி செல் இருக்குமோ அந்த மாதிரி பூமி தாய் உடம்புல இருக்கக்கூடிய செல் வந்து டேமேஜ் ஆகும்போது சாபம் தட்டும் இல்லைங்களா சார்?
சொல்லு அழிச்சு. ஆமாங்க, ஆமாம், ஆமாங்க, கண்டிப்பாக.
இப்போ வந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு இருக்குது.
ஆமாம்.
இந்த நம்ம கூட வந்து நம்ம ஃபீல்டு பார்க்கறதுக்கு நம்ம சார் வந்து இருக்கிறார். சார், உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் மைக் கொடுத்துருங்க சார்.
இல்லை, எக்ஸ்பீரியன்ஸ் தான் இப்போ தான் வந்திருக்கு.
இப்போ சார் பார்த்துருக்கிறோம்ல சார், சார் சொன்னார்ல.
வந்திருக்கு. இப்ப பார்த்த ஃபீல்டு காலையில இருந்து ஃபீல்டு பாத்தீங்களா?
அதான் சார் சொன்னார், கிட்டத்தட்ட ஒரு 60%க்கு மேலே மஞ்சள் அடிச்சிருந்தது, கொஞ்சம் வெள்ளையும் இருந்துன்னு சொல்லி சொன்னாருங்க. இப்போ நீங்கள் வந்தவர் வந்து சத்தி வந்து வாங்கிட்டு வந்தாராம்மா.
ஓகே ஓகே
வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு 25 நாள் ஆச்சு.
ஓகே
இப்போ எல்லாம் கிளியர் ஆயிடுச்சுங்க. கிட்டத்தட்ட ஒரு 10% தான் அந்த மாதிரி இருக்குது. அதுவும் கிளியர் ஆயிரும் உங்களுக்கு, சீக்கிரம் கிளியர் ஆயிரும்.
ஓகே.
நல்லா ஃபீல்டு வந்து நல்லா இருக்குங்க.
நம்ம ஃபார்மர் ஒப்பீனியன்ஸ் எப்படி இருக்கும் சார்?
சரி,
அதான் சார் நல்லா சொல்லிட்டாருங்களா, அவர் தான் எல்லா டீட்டெயிலும் சொல்லிட்டாருங்களே.
Okay okay sir.
இப்ப நம்ம டாக்டர் சாயில் பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு விவசாயி வந்து நம்ம கடைக்கு ஆபீஸ்க்கு வந்திருந்தாரு.
இல்லை,
ஆபீஸ்ல இருந்து ஒரு 4 ஃபீல்டு நம்ம கூட இன்னைக்கு வந்து பார்த்து தெரிஞ்சுட்டாரு.
ஃபீல்டு பார்க்கணும் இல்லைங்க உங்களுக்கு.
இது மாதிரி எந்த விவசாயி வந்தாலும் வந்து நாங்க வந்து சக்சஸ்ஃபுல்லா இருக்கிற ஃபீல்டு வந்து காட்டுறதுக்கு நாங்க ரெடியா இருக்கிறோம்.
நீங்கள் சொல்றதெல்லாம் உண்மையோ பொய்யான்னு
பொய்யான்னு சொல்லி அவர் வந்து நம்மளை சர்ச்சு இது
ம்
காதில் கேட்கறது பொய்யுங்க, கண்ணால் பார்க்கறது தான் மெய்.
பண்ணி வந்திருக்காரு. அப்படிதான் இருக்கும் விவசாயி வந்து இது நல்ல பொருளா இல்ல கரெக்டான பொருளா அப்படின்னு
ஆமாம்.
ஆமாங்க
சொல்லி ஒவ்வொரு விவசாயியும் தெரிஞ்சுட்டு அந்த பொருளை யூஸ் பண்ணணும்னு சொல்லி சொல்லிக்கிறோம்.
ம் ம்
இன்னொன்று சார், thank you sir. Mic கொடுங்க சார் அவர்கிட்ட. நம்ம தினேஷ் சார் அவருடைய தம்பி நம்ம
இது
பிரதர்.
ஃபீல்டு இங்கே வந்திருக்கிறார். இவர் அண்ணா தான் இவருக்கு அறிமுகம் பண்ணி கொடுத்தது. அந்த இவர் தோட்டத்திலுமே வாழை போட்டிருக்கிறாரு. எத்தனை மாதம் வாழை சார் நம்மளுது?
வாழை போட்டுருக்கு. நம்மளது வாழை பார்த்தீங்கன்னா 8 மாதம் ஆகுது.
8 மாதம் வாழை சார். எப்படி இருக்கும் சார் நம்ம வாழை க்ரோத் அண்ட் நல்லா இருக்கும்.
வாழை நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ம்
அது வந்து டாக்டர் சாயில் கொடுத்ததுக்கப்புறம் வாழை இன்னும் நல்லா இருக்குது.
ம் ம்
அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வளர்ப்பு வந்து கம்மியாக தான் இருந்தது.
ம்
அதுக்கு இப்போ நம்ம டாக்டர் சாயில் கொடுத்ததுக்கப்புறம் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துட்டுருக்குதுங்க வாழை.
ம் Super super. அந்த
ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு அறிமுகப்படுத்துனது வந்து வேற ஒரு நண்பர் தான் அறிமுகப்படுத்தினார். அதை வந்து அண்ணன் நேரில் போய் பார்த்து சரி இதை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்ததுக்கப்புறம் வாழை நல்லா இருக்கு.
ஓகே ஓகே ஓகே.
அது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளோட மண் வளம் எந்த அளவுக்கு நம்ம கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு வந்து விவசாயத்தில் வந்து அந்த ஈல்டு நம்மளுக்கு நல்லா கொடுக்கும்.
ம் கண்டிப்பாக சார். அந்த மண்ணின் வளமே செடியின் வளம்.
இல்லை, மண் வளம் இருக்கணும்.
ஆமாம்
ஆமாம்,
வளம் இருந்தால் மட்டும்தான் விவசாயம் நல்லா இருக்கும்.
கண்டிப்பாக சார். மண்ணின் வளமே அந்த செடியின் வளம்.
நம்ம கெமிக்கல் கொடுத்து அது மண்ணை மலடு
சரிங்க.
டாக் சாயில் கொடுக்கும்போது கண்டிப்பா 100% மண் வளம் அதிகரிக்குங்க.
பண்ணலாம்.
ஏன்னா மண்புழு நுண்ணுயிர் வந்து டாக் சாயில் கொடுக்கும்போது
ம்
கொடுக்குவார்.
அபரிவிதமா மண் உற்பத்தி ஆகுது. அந்த மண்ணில் அந்த மண்புழுமும் நுண்ணுயிர் இருக்கும்போது பாத்தீங்கன்னா கார்பனுடைய அளவு வந்து நாளுக்கு நாள் இன்க்ரீஸ் ஆகுது. ஏன்னா இன்னைக்கு கார்பனுடைய அளவு தான் குறைஞ்சிட்டு வந்துட்டு இருக்குது.
அந்த கார்பன் அதிகரிக்கும் சார்.
ஆமாம்.
இல்லை, இப்போ
டாக் சாயில் கொடுக்கும்போது பாத்தீங்கன்னா
அப்போ
பார்த்தீங்கன்னா மண் மணக்குது உங்களுக்கு.
கார்பனுடைய அளவு அதிகரிக்கும்.
கொடுங்க சார். அது இப்போ இந்த தோட்டத்தில் மண் பார்த்தோம்ல சார், அந்த மண் மணக்குதுன்னா இங்கே பல கோடி ஃபங்கல், பல கோடி நன்மை செய்யக்கூடிய ஃபங்கல், பல கோடி நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியா, பல கோடி நன்மை செய்யக்கூடிய
நுண்ணுயிர்கள்லாம் நிறைய இருக்கு.
ம்
ஆக்டினோமைசிட்டிஸ் மற்றும் மண்புழு இது இருக்கிறதுனால வந்து நம்ம மண் மணக்குது,
அதுக்காகத்தான்.
ஆமாம்.
மண் மணக்குது. அனைத்து விவசாய நண்பர்களே, இது மாதிரி உங்கள் தோட்டங்களிலும் அது வேரழுகளாகட்டும், கிழங்களாகட்டும், கிழங்கு அழுகலாகட்டும், வேர் முடிச்சாகட்டும், எந்த பிரச்சனை இருந்தாலும் அதுக்கு தீர்வு இருக்குது. எங்கே? டாக்டர் மூலமாக. அது மண்ணுக்கும் பாதிப்பில்லை, அந்த செடிக்கும் பாதிப்பில்லை, ஒரு அமிர்தம் மாதிரி. அதனால வந்து இந்த மாதிரி பிரச்சனை இருந்தால், உங்கள் பிரச்சனைக்கு தீர்வு தேவைப்பட்டிருந்தால் எங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 9025104305. நன்றி, வணக்கம். Thank you sir.